கூடிய விரைவில் வந்து நிறைவேறணும், நம்மளுடைய வேண்டுதல் வந்து அதிகப்படியான பலன்கள் வந்து பெறணும் அப்படின்னா முருகப்பெருமானுக்காக இந்த பங்குனி உத்திரம் வருவதற்கு முன்னாடி நாம பனிரெண்டு நாட்கள் விரதம் இருக்கலாம். மிக மிக அதிகப்படியான பலன் நமக்கு வந்து கிடைக்கும். ஏன்னா முன்பே சொன்னது போல மாதத்துல பன்னிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம், அதே மாதிரி நட்சத்திரத்துல பன்னிரெண்டாவது நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம், இது ரெண்டுமே இணையக்கூடிய நாள் தான் நாம பங்குனி உத்திரமா வந்து கொண்டாடிட்டு வரோம். அது மட்டும் இல்லாம ஆறு முகனான முருகப்பெருமான் பனிரெண்டு திருக்கரங்களுடன் நமக்கு அருள் புரியக்கூடியவர். அப்படிப்பட்டவருக்கு நாமும் பன்னிரெண்டு நாட்கள் விரதம் இருந்து அவரை ஒரு மனதோடு நாம வந்து வழிபாடு செய்யறப்போ நாம வேண்டிய வரங்களை வேண்டியபடியே முருகப்பெருமான் நமக்கு வந்து கொடுத்துருவார். அது கூடவே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் விரதம் இருந்த பலனும் நமக்கு இந்த பன்னிரெண்டு நாள் விரதம் இருந்தா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏற்கனவே நம்ம சேனல்ல முருகப்பெருமானுக்காக இருபத்தி ஒரு நாள் விரதம் எப்படி கடைபிடிப்பது, மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்ற தகவல்லாம் வந்து கொடுத்துருக்கேன். அந்த வீடியோக்குள்ள இது வரைக்கும் பார்க்காதவங்க அந்த